வணக்கம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி அமரர் சர்க்குணராசா பவீன் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரினது பெற்றோர்கள் திரு திருமதி பாலசுப்ரமணியம் சற்குணராசா குடும்பம் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை தாளவே செய்யவே மண் விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற ஊமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை நன்றி மாதகள் மீடியா ஒளி களத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமான நன்றி மற்றும் உம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு பெறும்